Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. நான் இன்னைக்கு உங்களை மறுபடியும் என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோவுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பண்ண போகிறது வந்து நார்த் இந்தியன் பாப்படி சாட். பாப்படின்றது வந்து ஒரு நம்ம பார்த்து தட்டை மாதிரி இவா வந்து ஓமம் போட்டு உப்பு போட்டு டால்டான்னு நம்ம அந்த வனஸ்பதின்னு சொல்லுவோம், இந்த வனஸ்பதி குத்தி அதை வந்து நல்லா பிசைஞ்சு கெட்டியாக கொஞ்ச நேரம் அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு பொடி பொடியாக அதை வந்து பண்ணி சாப்பிடுவா. இப்போ நம்ம இதில் நான் இப்போ அமெரிக்காவில் இருக்கேன், அதனால் நான் வந்து மைதா மாவுக்கு பதில் ஆல் பர்பஸ் மாவு போட்டுக்க போகிறேன். ஓகேவா? பால் ஒரு கப்பு ஆல் பர்பஸ் மாவு எடுத்துட்டு இருக்கேன். என்ன நான் பண்ண போகிற பாப்படி சாட்டில் போடுற ஐட்டம்ஸ் என்னென்னா உப்பு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, இதெல்லாம் நான் ரெகுலராக எல்லாத்துலேயுமே போடுற ஐட்டம். அதை தவிர ஓமம், ஓமாவா எப்படியும் போடுவா, அதனால் அது போட்டிருக்கேன். கொஞ்சம் வாசனைக்கு மிளகு சீரம் ரெண்டுத்தையும் பொடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு சிட்டிக்கை சீரம் முழுசா அப்படியே சாபுத்தா பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி பாப்படி பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம அப்படியே சாப்பிடலாம், பாப்படி சாட்லேயும் போட்டு சாப்பிடலாம், ரெண்டு விதமாகவும் சாப்பிடலாம். நம்மளுக்கு வந்து ஒன்றுக்கு பதில் ரெண்டு தடவை தனித்தனியாக பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படியே சாப்பிடணும்னா கொஞ்சம் வெறும் உப்பு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. அதனால நான் இப்படி பண்ணுற வழக்கம். ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே தள்ளிடலாம். உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு இந்த ஓமம் வச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக கையில் எடுத்துட்டு நல்லா அப்படி தேய்ச்சி போட வேண்டியதுதான். ஓகேவா? இதில் நான் வந்து அப்பத்தி எண்ணெய் குத்துற வழக்கம், அதை நான் இப்போ குத்தின்னு இருக்கேன். அப்பத்தி எண்ணெய்னா ஏற்கனவே காய்ச்சின எண்ணெய், காய்ச்சின எண்ணெய் அப்படின்னு சொல்லுவா, அப்பத்தி எண்ணெய்ன்னு சொல்லுவா எங்களை வாழ்ல. ஏற்கனவே காய்ச்சின எண்ணெயை குத்தியாச்சு. நம்ம டால்டாவும் குத்திக்கலாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம குத்திக்கலாம். ஓகேவா? இதை இப்போ நல்லா பிசிறிக்கணும். இப்படியே ஜலம் குத்தாம நல்லா மேல்துக்கு தான் பிசிறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா ஜலத்தை குத்தி நம்ம பிசிஞ்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் ஜலத்தை குத்துறதை நிறுத்திடணும். அப்புறம் நல்லா போட்டு பிசியணும். ஒரு கப்புக்கு ஒரு கால் கப்பு ஜலம், அதோட கம்மியாக தான் பிடிக்கிறத தவிர நிறைய பிடிக்கல, அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு கப்பு மாவை, இந்த கப்பால் ஒரு கப்பு மாவு எடுத்துட்டோம் இல்லையா, இந்த ஒரு கப்பு மாவை நம்ம நல்லா டைட்டாக இப்படி பிசிஞ்சுண்டு ரெண்டு பங்கா டிவைடு பண்ணிட்டு ரொட்டி நம்ம ரொட்டியாட்டம் இட்டுக்கணும். நிறைய எண்ணெய் குத்தி பிசிஞ்சதுக்காக நம்ம மாவு எண்ணெய் எதுவுமே தொட்டுக்காமே அது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேவா? வேணும்னா நம்ம தொட்டுக்கலாம், மாவும் தொட்டுக்கலாம், எண்ணெயும் தொட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் அப்படியே பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? பாருங்க, ஈஸியாக வந்துடுறது. நிறைய எண்ணெய் இருக்கவே பிசுக்கு இதில், அதுவே தன்னால் ஈஸியாக வந்துடுறது.
இது அப்புறம் ஒரு குக்கி கட்டரால் கட் பண்ணிக்கலாம் டிஃப்ரெண்ட் சைஸஸில். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? மெஷர்மெண்ட் ஸ்பூன் இருக்குல்ல, அதை தான் யூஸ் பண்ணுறேன். எங்கிட்ட குக்கி கட்டர் இல்லை, அதனால. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா ஒத்தி எடுத்துட்டு குக்கி கட்டரால் நம்ம ஸோ இந்த மாதிரி ஒரு சர்க்குலராக ப்ரப்போர்ஷன் பண்ணிட்டு அதெல்லாம் இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா நம்ம இந்த சர்க்கிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து பாப்படியாக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் என்னென்னா ஆன் பண்ணிக்கணும். எண்ணெய் அங்கே காயறது, அதுக்குள்ளேயும் இதெல்லாம் எடுத்து வச்சுப்போம் நம்ம. அது நடுவுலேருந்து எடுத்த மாவை இதை இப்படியே நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு இந்த மாவோட சேர்த்துட்டு இட வேண்டியது தான். ஓகேவா? ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆவி வந்துடுத்துன்னா எண்ணெய் ரெடி ஆயிடுத்துன்னு அர்த்தம். அதில் நம்ம இந்த பாப்படி சாட்டை ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியது தான். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து, அதில் பபுள் பபுளாக வருது. அதை தவிர வந்து புகையும் வந்துட்டு இருக்கு. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அப்படியே இதை போட்டுற வேண்டியது தான். ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்கணும். ஸ்லோவாக வச்சு தான் பொரிக்கணும். ரொம்ப மெத்துன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் இப்படி கனமாக தான் இருக்கணும். ஓகேவா? சைடில் பாருங்க, இவ்வளோ கனமாக தான் இருக்கணும். இது ஒரிஜினல் பாப்படி. இதில் இப்போ சில பேர் ஃபோர்க்கால ஓட்டை போட்டும் பண்ணிக்கிறா, நம்ம அப்படியும் பண்ணிக்கலாம். ஓகேவா? பார்த்தீங்களா?
உங்களுக்கு கணக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா பெல் ஐக்கன் அமுக்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்கள் பார்க்கலாம். அது தவிர நீங்கள் கமெண்ட் எழுதினீங்கன்னா உங்கள் கமெண்ட்டை பார்த்து நான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆசைப்படுற ஐட்டம்ஸ்லாம் பண்ணி காமிப்பேன். அதை தவிரவும் நான் என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் என்னுடைய ரெசிபியை கொஞ்சம் மாற்றிப்பேன். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாமா?